மனிதாபிமான அடிப்படையிலான உதவிகளை யுக்ரைனுக்கு இந்தியா தொடர்ந்து வழங்கும் என பிரதமர் narendramodi கூறியுள்ளார். தமது பயணத்தின் ஒரு பகுதியாக யுக்ரைன் சென்ற அவர் இந்தியாவின் நட்பு அடிப்படையிலான சுகாதார முன்முயற்சிக்கான நான்கு கியூபுகளை அந்நாட்டிற்கு வழங்கினார். இந்த கியூபுகள் விலை மதிப்பற்ற உயிர்களை காப்பாற்றவும் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்கவும் பேருதவியாக இருக்கும். இதில் அனைத்து வகையான காயங்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான வசதியும் சவால் மிகுந்த சூழ்நிலைகளில் மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்கான அம்சங்களும் இடம்பெற்றுள்ளன. பிரதமர் narendramodi நாட்டு மக்களுடன் கலந்துரையாடும் மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்று பதிமூன்றாவது அத்தியாயம் நாளை ஒலிபரப்பாக உள்ளது. நாட்டு மக்களுடன் பிரதமர் narendramodi தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக நூற்று பதிமூன்றாவது அத்தியாயம் நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிக்கு அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகிறது. இது மூன்றாவது முறையாக narendramodi பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு ஒலிபரப்பாகும் மூன்றாவது அத்தியாயமாகும். இந்த நிகழ்ச்சி அகில இந்திய வானொலி, தூர்தர்ஷன் வானொலியின் அனைத்து யூடியூப் அலைவரிசைகளிலும் ஒலிபரப்பாக உள்ளது. ஆகாஷ்வாணியில் இந்தி ஒலிபரப்பை தொடர்ந்து உடனடியாக அனைத்து பிராந்திய மொழிகளிலும் கேட்கலாம். இந்தியாவின் சுதந்திரத்திற்கு போராடிய சாஹித் சிவராம் ராஜகுருவின் பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் அவருக்கு மரியாதை செலுத்தினார். இது தொடர்பாக தமது எக்ஸ் வலைதள பதிவில் வெளியிட்டுள்ள அவர், நாட்டின் சுதந்திரத்திற்காக வீரமும் தியாகமும் நிறைந்த அர்ப்பணிப்பை வழங்கிய சிவராம் ராஜகுருவுக்கு மனதார மரியாதை செலுத்துவோம் என்று கூறியுள்ளார். உலக அமைதிக்காக பாடுபட்டு வரும் பிரதமர் narendramodiக்கு எதிர்காலத்தில் நோபல் பரிசு வழங்க வாய்ப்புள்ளதாக முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் narendramodiயின் யுக்ரைன் பயணம் உலக தலைவர்களுக்கு முன் உதாரணமாக திகழ்வதாகவும் உலக அமைதிக்கான முயற்சிகளை பிரதமர் மோடி மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். தமிழகத்தில் இனி எந்த ஒரு கட்சியும் ஆன்மீகத்தை பற்றி பேசாமல் அரசியல் செய்ய முடியாது என்றும் முத்தமிழ் முருகன் மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் கலந்து கொண்டு தொடங்கி வைத்திருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். நடிகர் விஜய் தொடங்கியுள்ள கட்சியின் கொடியில் உள்ள பூ தாமரை மலர் அல்ல என்றும் தமிழகத்தில் பாஜகவை பொறுத்தவரை தனித்து நின்று பதினோரு சதவீத வாக்குகளும் கூட்டணியாக பதினெட்டு சதவீத வாக்குகளும் பெற்று பலத்தை நிரூபித்துள்ளதாகவும் அவர் கூறினார். அடுத்தடுத்து வரும் பல்வேறு பிரச்சனைகள் மூலம் திமுக அரசு சமூக நீதியில் தோல்வியடைந்து விட்டது என்பதை வெளிப்படுத்துகிறது என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் அப்போது குறிப்பிட்டார்.
முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு முதலில் நான் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இது ஆன்மீக பூமி தான். யார் வேண்டுமானாலும் சனாதன தர்மத்தை கூட எதிர்த்து பேசினால் கூட அவர்கள் ஆன்மீகம் பேசாமல் இனிமேல் தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியாது என்பதை இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு உணர்த்துகிறது. ஒன்று. இரண்டாவது, ஓட்டுக்காக நாங்கள் எதை வேண்டுமானாலும் செய்வோம், இதுவும் அதில் ஒரு யுக்தி தான். ஆக அதையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்டு டிரம்புக்கு ஆதரவாக சுயேட்சை வேட்பாளர் ராபர்ட் எஃப் கென்னடி தனது பிரச்சாரத்தை தற்காலிகமாக ஒத்திவைத்துள்ளார். இதுகுறித்து அவர் தெரிவிக்கையில், இந்த தேர்தலில் தாம் வெற்றி பெற சாதகமான சூழல் இல்லை என்று தாம் நம்புவதாக தெரிவித்துள்ளார். மேலும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு டிரம்புக்கு கடும் போட்டியை தரும் பத்து முக்கியமான மாகாணங்களில் இருந்து வாக்குச்சீட்டிலிருந்து தனது பெயரை நீக்க முடிவு செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தொடக்கத்தில் ஜனநாயக கட்சியின் சார்பில் பிரச்சாரம் செய்து வந்த அவர் பின்னர் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.